பூம்புகார் நகரிலிருந்து மதுரை மாநகருக்கு காற்சிலம்பை விற்க வந்த கோவலனை குற்றவாளியா என ஆராய்ந்து பாராமல் அவனை கொண்டு வர உத்தரவிட்டான் பாண்டிய நெடுஞ்செழியன். ஒன்றுமறியா கோவலனும் முன்வினை பயனால் அங்கே கொல்லப்பட்டான். கணவன் கோவலன் கொல்லப்பட்ட செய்தி கேட்டு துயரிணைந்த கண்ணகி தலைவிரி கோலத்துடன் நீதி கேட்டுச் சென்றாள். தன் கணவன் கோவலன் கள்வன் அல்ல என்பதை கண்ணகி நிரூபித்தாள். இதனைக் கண்ட பாண்டிய நெடுஞ்செழியன் தான் நீதி தவறிவிட்டேன் என எண்ணியபடி தன் அரியணையிலிருந்து வீழ்ந்து உயிர் துறந்தான். கோபமடைந்த கண்ணகி தீக்கடவுளை ஏவி மதுரை மாநகரை எரித்தாள். சினம் குறையாத கண்ணகி பேரியாற்றங்கரையின் வழியாக மேற்கு நோக்கி நடந்தே வந்து கம்பம் கூடலூருக்கு தெற்கே உள்ள திருச்செங்குன்றில் அமைந்துள்ள விண்ணேற்றிப்பாறையை சென்றடைந்தாள். கோவலனும் நேரில் வந்து கண்ணகியை மங்கள தேவியாக்கி அவளை விண்ணுலகிற்கு அழைத்துச் சென்றதைக் கண்டு வியந்தனர் அங்குள்ள பழந்தமிழ் குன்றக்குறவின மக்கள். இத்தகைய சிறப்புமிக்க இடம்தான் மங்களதேவி கண்ணகி கோட்டம். இங்கு வரும் இருபத்தி மூன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை அன்று சித்திரை பத்தாம் நாள் சித்திரை முழு நிலவு விழா வெகு சிறப்பாக நடைபெற உள்ளது. அனைவரும் வந்து அன்னையின் அருள் பெற அன்புடன் அழைக்கின்றோம். இவன் மங்களதேவி கண்ணகி அறக்கட்டளை, கம்பம் கூடலூர், தேனி மாவட்டம்.